Anjalvaathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா Indian postal order. நம்ம வந்து PO guide part ஒன்ல ஆல்மோஸ்ட் நிறைய கம்ப்ளீட் பண்ணிட்டோம். லெஃப்ட் அவுட் வந்து இந்த ஒன்றே ஒன்று மட்டும் தான், Indian postal order ஐபிஓன்னு சொல்லி சொல்லுவாங்க. முன்னாடி வந்து நிறைய யூஸ் பண்ணிட்டு இருந்தோம், இப்போ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணல. இதோட பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா transmitting of small amount. Small அமௌண்ட்டை வந்து முன்னாடி இப்போ வந்து நம்ம வந்து நிறைய மெத்தட் வச்சிருக்கோம். ஜிபேன்னு வச்சிருக்கோம், அப்புறமா I mean GPay means U P I, U P I payment, bank அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய வேலட் அவங்க அதெல்லாம் வச்சிருக்கோம். முன்னாடிலாம் அப்படி கிடையாது. கேஷை வந்து நம்ம பணமாக தான் அனுப்பிட்டே இருந்தோம். ஸோ பணமாக அனுப்பும் போது அது சேஃபாக போய் சேருமா அப்படின்னு ஒரு சின்ன பிரச்சனை இருந்ததுனால இந்த மாதிரி மெத்தட்ஸ்லாம் கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதில் ஒன்று தான் ஐபிஓ. இது என்ன, transmitting of small sums of money, transmitting of small sums. சின்ன அமௌண்ட்டை வந்து ஒருத்தவங்களுக்கு அனுப்பி விடணும் அப்படின்றப்ப ரூபா நோட்டே வச்சு அனுப்ப முடியாது. ஏன்னா யாராவது எடுத்துட்டாங்கன்னா அது ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ ஒரு மெத்தடு தேவை. இங்கேருந்து ஒரு பணமாக தான் போகணும். அவங்க ஒரு பணம் ஒரு ஒரு மே மோடில் போகணும், அங்கே போய் அதை அவங்க என்கேஷ் பண்ணி பணமாக மாற்றிக்கணும். இந்த மாதிரி ஸ்மால் அமௌண்ட் அனுப்புறதுக்கான ஒரு மெத்தடு தான் நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருந்தது, இப்பவும் இருக்குது. இதுல பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் எட்டு டினாமினேஷன் இருக்கு. எட்டு டினாமினேஷன் உண்டு. இந்த எட்டு டினாமினேஷன் ஈஸியாக வச்சுக்கலாம். ஒன் டூ ஃபைவ் செவன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லெஸ் தேன் டென் ருபீஸ்க்குள்ள உள்ள நாலு டினாமினேஷன். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பத்து, இருபது, ஐம்பது, நூறு. மொத்தம் எட்டு டினாமினேஷன் தான் இப்போ இருக்கு. முன்னாடி நிறைய டினாமினேஷன் இருந்தது, இப்போ அதெல்லாம் இல்லை. இந்த நாலு டினாமினேஷன் தான் இருக்கு. One two five seven, ten, twenty, fifty, hundred. இதுக்கு எல்லாத்துக்கும் கமிஷன் உண்டு. இந்த நாலுக்கும் சேர்த்தே பார்த்தீங்கன்னா இதுல எத்தனை ரூபா ஐபிஓ வாங்கினாலும் கமிஷன் ஒரு ரூபா தான். ஒன் ருபி தான் உங்களுக்கு கமிஷன். இங்கே பத்து ரூபா இப்படி கூட வச்சுக்கலாம் நீங்கள் பத்து ரூபா, ஏன்னா இது எல்லாமே less than and equal to ten. So பத்து ரூபா வரைக்கும் உங்களுக்கு ஒரு ரூபா தான் கமிஷனு. இருபது ரூபாய்க்கு ரெண்டு ரூபா கமிஷனு, ஐம்பது ரூபாய்க்கு அஞ்சு ரூபா கமிஷனு, நூறு ரூபாய்க்கு பத்து ரூபா கமிஷன். அவ்வளோதான். இதான் வந்து கமிஷன். ஐ இந்தியன் போஸ்டல் ஆர்டர்ல மொத்தம் எட்டு டினாமினேஷனு. இதில் பத்து ரூபா வரைக்கும் உள்ளதுக்கு ஒரு ரூபா கமிஷனு, இருபது ரூபாய்க்கு ரெண்டு ரூபா, ஐம்பது ரூபாய்க்கு வந்து அஞ்சு ரூபா, நூறு ரூபாய்க்கு பத்து ரூபா. இவ்வளோதான் இதில் கமிஷன். இதோட பர்பஸ் என்ன, முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரயில்வே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்குலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபீஸ் கட்டுவோம். இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுனீங்கன்னா அதுக்கு ஐம்பது ரூபா நூறு ரூபா அப்படின்னு ஃபீஸ் கட்டணும். அதே மாதிரி முன்னாடி ஒரு எஸ்எஸ்சிக்கோ ஒரு ஆர்ஆர்பிக்கோ அப்ளை பண்ணீங்கன்னா ஃபீஸ் கட்டணும். அந்த ஃபீஸே பார்த்தீங்கன்னா ஐபிஓவா தான் அனுப்புவாங்க. நூறுரூவா ஃபீஸ்னா ஒரு நூறுரூவா ஐபிஓ வாங்கி அனுப்புவாங்க. ஐம்பது ரூபா ஃபீஸா ஐம்பது ரூபா ஐபிஓ அதை வச்சு அனுப்புவாங்க. நம்ம அதில் வந்து அந்த யார் பர்ச்சேசர் அவங்க பேர் வந்து ஒரு கவுண்டர் ஃபைல் ஒன்று இருக்கும். ஒரு ஐபிஓ பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, நீங்கள் சப் ஆஃபீஸ்லாம் போயிருந்தீங்கன்னா பார்த்துருந்தாக்கலாம், சப் ஆஃபீஸில் இருக்கும் பார்த்துருப்பாங்க. ரெண்டு போர்ஷனாக இருக்கும். இது வந்து கவுண்டர் ஃபைல். நம்ம பேயிங் ஸ்லிப் பார்த்தீங்களா அதே மாதிரி இது கவுண்டர் ஃபைலாக இருக்கும். இதான் வந்து ஐபிஓவாக இருக்கும். இதில் அவங்க பேர் இருக்கும், யார் பேருக்கு எழுதி எழுதி கூப்பிடுமோ அவங்க பேர் இருக்கும், அவங்க பேர் அமௌண்ட் எழுதியிருக்கும். இங்கே போஸ்ட்மேன் சீல் அடிச்சு கொடுப்பாங்க. இந்த இது கவுண்டர் ஃபைலும் சீல் அடிச்சு நம்ம வச்சுக்கிறது. நமக்கு வந்து ஒரு ப்ரூஃப் ஆஃப் ரெக்கார்டு ஒன்று வேணும்ல நம்ம அனுப்புறதுக்கு, அதுக்காக இதை வச்சுக்குவோம். இதை வந்து நம்ம இப்படி இங்கேருந்து அனுப்புவோம். அதை என்ன பண்ணுவாங்க, அவங்க அங்கே உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் கொடுத்து அதை என்கேஷ் பண்ணிக்குவாங்க. இங்கே கொடுக்கறத வந்து ஐபிஓ இஷ்யூன்னு சொல்லுவாங்க.
எந்த போஸ்ட் ஆஃபீஸ் வாங்குறாங்களோ அது வந்து ஐபிஓ இஷ்யூ. எங்கே பேமெண்ட் ஆகுதோ அது ஐபிஓ பேமெண்ட். ஐபிஓ அங்கே பேமெண்ட் ஆகும். இது இங்கே கொடுப்பாங்க, அங்கே போய் அவங்க கொடுத்து பேமெண்ட் வாங்கிக்குவாங்க. இதுதான் கணக்கா இது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்கன் அமௌண்ட்ஸ்க்கு வந்து ஐபிஓ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு வேணுமா, ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வேணும். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வேணும், அப்போ ஐம்பது ரூபால ஒன்று அஞ்சு ரூபால ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வேளை அஞ்சு ரூபா இல்லை, ஐம்பது ரூபா தான் இருக்கு, அஞ்சு ரூபா இல்லை அப்படின்னா அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபா வச்சு தான் ஒட்டணும். அப்போ இது மாதிரி புரோக்கன் அமௌண்ட்டாக இருந்ததுன்னா எத்தனை வந்து நம்ம அதில் வந்து ஸ்டாம்பு ஒட்டிக்கலாம். அதுக்கு பதிலாக அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஐம்பது ரூபா தான் இருக்கு, ஆனால் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம புரோக்கன் அமௌண்ட்டாக வாங்கிக்கலாம். எப்படி பண்ணணும்னா அதிகபட்சமாக நாலு ஸ்டாம்ப் ஒட்டிக்கலாம். நாலு ஸ்டாம்பு மூணு ரூபாய்க்கு ஒட்டிக்கலாம். நாலு ஸ்டாம்ப் ஒட்டலாம், மூணு ரூபாய்க்கு ஒட்டலாம். இப்போ வந்து ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஐபிஓ வேணும், உங்களுக்கு ஐம்பது ரூபா ஐபிஓ தான் இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ண முடியும், வேற ஸ்டாம்ப் வேற வந்து மூணு ரூபாய்க்கு ஒட்டிக்கலாம் ஸ்டாம்ப். அப்போ ஐம்பத்தி மூணு ரூபா, மூணு ரூபாய்க்கு ஏன்னா நாலு ஸ்டாம்பு தான் ஒட்ட முடியும், மூணு ரூபாய்க்கு ஒட்டலாம், ஒட்டிக்கலாம். அது போக மிச்சம் ஐம்பத்தி மூணு ஆச்சா இன்னும் ரெண்டு ரூபாய்க்கு ஒரு ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம், அவ்வளோதான். ஸோ இது வந்து இந்த ஷார்ட் ஃபால் அமௌண்ட். இப்போ ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு தேவைன்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஐம்பது ரூபா பிளஸ் ரெண்டு ரூபா, மீதி மூணு ரூபாய்க்கு என்ன பண்ணிக்கலாம், மூணு ஸ்டாம்ப் ஒட்டிக்கலாம். இது வந்து எப்போனா ஐபிஓ உங்களுக்கு இல்லாத பட்சத்தில், இந்த இந்த லோயர் டினாமினேஷன் ஐபிஓ இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி புரோக்கன் அமௌண்ட்டுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா ஐபிஓலேயே ஸ்டாம்ப் ஒட்டிக்கலாம். நம்ம இப்போ வந்து தபால் வாங்குறோம், எக்ஸாம்பிள் ஒரு கவர் வாங்குறோம், அஞ்சு ரூபா கவர் வாங்குறோம், அஞ்சு ரூபா கவர்ல அஞ்சு ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி இருக்கும். இப்போ நம்ம வெயிட் பார்க்குறோம், பத்து ரூபா, அது வந்து இருபது கிராம் தாண்டி இருக்கு. அப்போ இருபது கிராம் தாண்டி இருந்தால் பத்து ரூபாய்க்கு ஸ்டாம்ப் ஒட்டணும். அப்போ எக்ஸ்ட்ரா ஒரு அடிஷ்னலாக ஒரு ஸ்டாம்ப் வாங்கி ஒட்டிக்குவோம்ல, அதே மாதிரி ஐபிஓட வேல்யூவோட எக்ஸ்ட்ராவா நீங்க மூணு ரூபாய்க்கு ஸ்டாம்ப் ஒட்டிக்கலாம் புரோக்கன் அமௌண்ட்ல. ஆனா எத்தனை ஸ்டாம்ப் ஒட்டலாம், நாலு ஸ்டாம்ப். எதுக்கு இப்படி ரெஸ்ட்ரிக்ஷன், அங்கே இடம் இருக்காது முதல்ல, அங்கே ஃபுல்லாவே சீல் அடிக்கிறதுக்கும் அதில் எழுதி இருக்கிறது தான் இருக்கும். ஸோ அதுக்கு மேலே ஸ்டாம்ப் ஒட்டுறதுக்கு இடம் இருக்காது. அதனால மேக்ஸிமம் நாலு ஸ்டாம்ப்பு மூணு ரூபாய்க்கு ஒட்டிக்கலாம் புரோக்கன் அமௌண்ட்டுக்கு. ஓகே, இப்போ இது வந்து ஐபிஓ இஷ்யூ பத்தி பார்த்துட்டோம், ஐபிஓ இஷ்யூ பண்ணிட்டோம். இப்போ இதை பேமெண்ட் பண்ணணும். பேமெண்ட் வந்து எங்க பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த பேமெண்ட் ஆஃபீஸ்ல வாங்கலாம். எப்போ எவ்வளோ வருஷம் வாங்கலாம், பன்னெண்டு மாதம் இருபத்தி நாலு மாசத்துக்குள்ள வாங்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸ் ஒருத்தர் ஐபிஓ வாங்கினார்னா அதுல இருந்து twenty four months of the அந்த last day of the issue இருக்குல்ல, எப்போ வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்களோ அதுல இருந்து லாஸ்ட் டே ஆஃப் the மந்த்ல இருந்து டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸ் என்ன பண்ணிக்கலாம்னா அவங்க வந்து இதை என்கேஷ் பண்ணி பணமா வாங்கிக்கலாம். ஒருவேளை இருபத்தி நாலு மாசத்துல வாங்க முடியல அப்படின்னா என்ன ஆகும்னா இது வந்து என்ன ஆகும், ஃபோர்ஃபிட் ஆயிரும். திரும்ப ஆக்கி என்ன பண்ணலாம், செகண்ட் கமிஷன் பே பண்ணணும். செகண்ட் கமிஷன் பே பண்ணா அடிஷ்னல் என்ன பண்ணலாம்னா ஒரு டுவெல் மந்த்ஸ் கிடைக்கும். அப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் மந்த். ஃபர்ஸ்ட் நீங்க வாங்குறீங்களா, இப்போ ஒரு ஒரு நூறு ரூபாய்க்கு ஒரு ஒரு இது வாங்கிட்டீங்க, ஐபிஓ ஆர்டர் வாங்கிட்டீங்க, பத்து ரூபா கமிஷன் கொடுத்து வாங்கிட்டீங்க. இப்போ அந்த நூறு ரூபாய் இப்போ எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி வச்சுக்கலாம். ஜனவரியில ஒரு பத்தாம் தேதி வாங்குதார், ஜனவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனா நமக்கு ஜனவரி முப்பத்தொன்னுல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஜனவரி முப்பத்தொன்னுல இருந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா, ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி நாலு மாசம், ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும், இருபத்தஞ்சு இருபத்தாறு வரைக்கும் நீங்க என்ன பண்ணிக்கலாம், இது அப்படியே கொடுத்து நூறுரூவா வாங்கிக்கலாம். ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி முப்பத்தொன்னு வரைக்கும் உங்களால வாங்க முடியல அப்படின்னா அதுக்கப்புறம் செகண்ட் கமிஷன் பத்து ரூபாய்க்கு பே பண்ணணும். எப்படின்னா நீங்க போய் அந்த போஸ்ட் ஆஃபீஸ்ல கொடுத்து பத்து ரூபாய்க்கு ஒரு ஸ்டாம்ப் வாங்கி ஒட்டிக்க வேண்டியதான். இல்லை பத்து ரூபாய் வாங்கி பணமா வாங்கி கொடுத்துருவீங்க, அவங்க கணக்குல இஷ்யூல கட்டிக்குவாங்க. கட்டிட்டாங்கன்னா பத்து ரூபா கொடுத்துட்டீங்களா, ஸோ இப்போ அது என்ன ஆகும், அதோட வேலிடிட்டி பீரியட் இன்னொரு பன்னெண்டு மாசத்துக்கு என்கேஷ் என்க இன்க்ரீஸ் ஆயிரும். அப்போ அடுத்து ஜனவரி முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நீங்க எப்போனாலும் அதை என்கேஷ் பண்ணிக்கலாம். ஸோ பன்னெண்டு இருபத்தி நாலு மாசம் தாண்டி நீங்க ஐபிஓ பேமெண்ட் வாங்கணும்னா செகண்ட் கமிஷன் கண்டிப்பா பே பண்ணணும். பே பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இதை வாங்க முடியும். ஒருவேளை இப்போ இந்த இது வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, இல்லை மிஸ்கேரேஜ் ஆயிடுச்சு. மிஸ்கேரேஜ்னா நீங்க வந்து என்ன எப்படி சொல்றது, டேமேஜ் மிஸ்கேரேஜ்னா வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, லாஸ் தொலைஞ்சு போச்சு அப்படின்னா நீங்க புது ஐபிஓ வாங்கலாம். எப்போ வாங்கலாம்னா ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸ் கழிச்சு தான் வாங்கணும். ஏன்னா தொலைஞ்சு போனவங்களுக்கு வந்து டைம் பீரியட் இருக்கு பாத்தீங்களா, இருபத்தி நாலு மாசத்துக்குள்ள திரும்ப வந்து அவங்க எங்கேயா கொடுத்து வாங்கலாம். அந்த ஐபிஓல பேர் உள்ளவங்களை வந்து நம்ம முன்னால ஐபிஓ ஐபிஓ கொண்டு வந்து கொடுத்தா நம்ம பதினூறு ரூபா கொடுத்துருவோம், ஐம்பது ரூபா ஐபிஓ ஐம்பது ரூபா கொடுத்துருவோம். அதுல வந்து எந்த கண்டிஷன்ஸும் கிடையாது. அதனால இந்த டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸ் கழிச்சதுக்கு அப்புறமா தான் லாஸு டேமேஜ் அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் நம்ம என்டர்டைன் பண்ண முடியும். அப்ளை பண்றதுக்கு கவுண்டர் ஃபைல் மஸ்ட். ஏன்னா நம்ம தான் வாங்கி இருந்தோம், நம்ம தொலைச்சிட்டோன்றதுக்காக அந்த கவுண்டர் ஃபைல் இருக்கணும். ஸோ கவுண்டர் ஃபைலை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த சூப்பரண்ட் ஆஃப் போஸ்ட் ஆஃபீஸுக்கு ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஐபிஓ வந்து பன்னெண்டு மாசத்துக்குள்ள அந்த கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருக்கோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணணும், அது எப்போ தொலைஞ்சதோ அதுல இருந்து ஆஹ் பன்னெண்டு மாசத்துக்குள்ளேயோ இல்லை லாஸ்ட் டேமேஜ்னா இருபத்தி நாலு மாசம் கழிச்சு தான் நீங்க என்ன பண்ண முடியும், அப்ளை பண்ண முடியும். இருபத்தி நாலு மாசம் கழிச்சு தான் நீங்க அந்த லாஸ்ட் டேமேஜா இருந்ததுன்னா கவுண்டர் ஃபைலை வச்சு நம்ம அப்ளை பண்ண முடியும். அந்த செகண்ட் கமிஷனுக்கு அவ்வளவுதான் பீரியட். ஸோ இதான் வந்து இந்தியன் போஸ்ட் ஆர்டர்ல. இதில் போகணும்னா நிறைய பேர் கேட்டோம் ஃபீல்டு Postal ஆர்டர் பத்தி கேட்டாங்கன்னா, ஃபீல்டு Postal ஆர்டர் இப்போ நம்மகிட்ட கிடையவே கிடையாது, எஃபிஓன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அதனால அது சிலபஸ்ல எங்கேயும் ஃபீல்டு Postal ஆர்டர் நம்ம PO guide part ஒன்னுலேயும் எங்கேயும் வரல. அதை பத்தி எதுவுமே டிஸ்கஸ் இருக்காது. அதனால எனக்கு தெரிஞ்சு அது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் தேவை இல்லை. இப்போ நமக்கு புக்லேயும் எங்கேயும் இல்லை, அது ஆல்ரெடி டிஸ்கண்டினியூ நம்ம சொல்லிட்டோம். ஃபீல்டு போஸ்ட் நம்ம பயன்படுத்துறதே இல்லை. ஸோ ஐபிஓ மட்டும் படிச்சாலே போதும். ஸோ இதுதான் ஐபிஓ சம்பந்தமாக உள்ளது. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள்.